வன விலங்குகளை பரிமாற்றும் முறையில் பனேர்கட்டா உயிரியல் பூங்காவின் நான்கு யானைகள் ஜப்பானில் உள்ள பூங்காவிற்கு கொண்டு செல்லப்படுகின்றன. இது குறித்து பனேர்கட்டா பூங்கா வெளியிட்டுள்ள அறிக்கை: பெங்களூர் மாவட்டம் பனேர்கட்டா உயிரியல் பூங்கா ஜப்பானில் உள்ள ஹிமேஜி மத்திய பூங்காவோடு விலங்குகள் பரிமாற்றம் செய்யப்பட ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. இதற்கு புதுடெல்லியில் உள்ள மத்திய உயிரியல் பூங்கா ஆணையத்திடம் ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. பனேர்கட்டா பூங்காவில் இருந்து சுரேஷ் என்ற எட்டு வயது எட்டு வயதும், கௌரி என்ற ஒன்பது வயதும், ஸ்ருதி என்கிற ஏழு வயதும், துளசி என்கிற ஐந்து வயது ஆகிய நான்கு ஆசிய யானைகள் ஜப்பானின் ஹிமேஜி பூங்காவிற்கு அனுப்பப்படுகின்றன. இந்த விலங்குகளுக்கு மாற்றாக ஹிமேஜி பூங்காவிலிருந்து நான்கு வயதான ஜாக்குவார், சிறுத்தை நான்கு வயது, பூமா மூன்று வயது, சிம்பான்சி குரங்கு எட்டு வயது, கருப்பு காப்சின் குரங்குகள் பனேர்கட்டா பூங்காவிற்கு வர உள்ளன. விலங்குகள் இருபது மணி நேரம் விமான பயணத்தில் கொண்டு செல்லப்படும். அப்போது கால்நடை மருத்துவர்கள், விலங்கு பராமரிப்பாளர்கள் உடனிருப்பார்கள். விமானத்தில் பயணம் செய்வதற்காக ஆறு மாதங்களாக விலங்குகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. விலங்குகள் நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்கின்றன. விலங்குகள் இன்றும் நாளையும் விமானம் மூலமாக கொண்டு செல்லப்பட உள்ளன. விலங்குகளை பராமரிக்கும் பாதுகா பாதுகாப்பாளர்களும் பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. Ethir Neechal தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.